தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம் எட்டாம் நாள். கர்த்தர் மனித அவதாரம் எடுத்த பரம ரகசியத்தில் பரிசுத்த கன்னிமரியாளின் மகிமையை விளக்குகின்றது. இந்த பரம ரகசியத்தில் பரிசுத்த கன்னிமரியாள் உலகத்திற்கெல்லாம் ராக்கினியாக நியமிக்கப்பட்டார்கள். சுதனாகிய சர்வேசுரன் கன்னிமரியாயின் உதிரத்தில் மனித உருவை எடுத்து அன்னைக்கு மெய்யான மைந்தரானார். அன்னையுடைய மைந்தன் அரசருக்கெல்லாம் அரசருமாய் சகலருக்கெல்லாம் ஆண்டவருமாய் அளவில்லாத மகிமை பிரதாபம் உடையவராய் இருந்ததாலும் அவர் மற்ற பிள்ளைகளைப் போல் தமது தாயாராகிய கன்னிமரியாளுக்கு கீழ்ப்பணிந்ததினால் அந்த பரிசுத்த கன்னிகை ஆண்டவருக்கு ஆண்டவளுமாய் எல்லோருக்கும் ராக்கினியுமாய் என்கின்ற மகிமை பெற்றவராக இருக்கிறாள். ஆகையால் அதிசயத்திற்குரிய தேவமாதா உயர்ந்த அரியணையில் இருக்கிறதையும் சம்மனசுகள் மாத்திரமல்ல, மோட்ச அரசராகிய இயேசுநாதர் முதலாய் அவர்கள் விருப்பத்திற்கு இசைந்து நடந்ததை குறித்து மகிழ்ச்சியுற்று அன்னைக்கு கீழ்ப்படிந்த குமாரனை ஆராதித்து தேவமாதாவுக்கு கொடுக்கப்பட்ட மகிமையை பற்றி தோத்திரம் சொல்வோமாக. சகல வரப்பிரசாதங்களினாலும் அலங்கரிக்கப்பட்ட பரமரகசியம். கன்னிமரியாள் தமது திரு உதிரத்தில் சுதனாகிய சர்வேசுரனை கருத்தாங்கி வேளையில் உலக செல்வங்களை அடையாமல் சகல ஞான செல்வங்களையும் சம்பூரணமாய் பெற்று கொண்டார்கள் என்பதற்கு சந்தேகமே இல்லை. இதில் அறிய வேண்டியதாவது, இந்த பரிசுத்த கன்னியுமாய் சர்வேசனுடைய தாயாக முன்னரே சகல வரப்பிரசாதங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்ததாலும் ஞான செல்வமாகிய இந்த வரப்பிரசாதங்கள் அன்னைக்கு சொந்த பொருள் என்று எண்ணாமல் இறைவனுக்கு சொந்த நன்மை சொன் என்று சொல்ல வேண்டியிருந்தது. அன்னை தேவத்தாய் ஆன பின்னர் சகல ஞான செல்வங்களையும் உடையவருமாய் சர்வ வரப்பிரசாதங்களுக்கு காரணமுமாய் இருக்கிற சுதனாகிய சர்வேஸ்வரன் அன்னையின் மைந்தனால் அவர் கொண்டிருக்கின்ற ஞான நன்மைகளுக்கெல்லாம் பங்கிடும் மத்தியஸ்தியாக விளங்குகிறாள் அன்னை. அப்படி இருக்க கன்னிமரியாள் மோட்ச நன்மைகளை நமக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்கள் என்பது பற்றி நம்பிக்கையோடு நமக்கு தேவையான வரப்பிரசாதங்களை மிகுந்த தாழ்ச்சியுடன் அன்னையிடம் கேட்போமாக.
சர்வேஸ்வரனுடைய தாயாக உயர்த்தப்பட்ட பரம ரகசியத்தை பற்றி தியானிப்போம். சுதனாகிய சர்வேஸ்வரன் மனித அவதாரம் எடுத்து உற்பவித்த நேரத்தில் கன்னிமரியாள் மற்ற மனிதர்களைப் போல் ஆண்டவருக்கு அடிமையாயிருந்தாலும் தமது தேவத்தாய் தத்துவத்தில் தன்னை சுதந்திரத்தினால் சகல மோட்சங்களால் வணங்கப்பட்டவர் உள்ளார். அப்படிப்பட்ட தன்மை எவ்வளவு மேன்மையாய் இருக்கிறது என்று சொல்ல வேண்டுமானாலும் சர்வேஸ்வரன் அன்றி வேறு எவராலும் சொல்ல முடியாது. சம்மனசுகள் தொடங்கி அன்னையை குறித்து சதாகாலமும் பிரசங்கம் செய்து அன்னையுடைய உன்னத தன்மையை சொல்லி காட்டுவதற்கு துடிதுடித்தாலும் தகுந்த விதமாய் அன்னையை கொண்டாடவும் புகழவும் சக்தியுற்றவர்களாய் இருப்பார்கள். இப்படிப்பட்ட மகிமையும் வல்லமையும் உள்ள பரம தேவத்தாயை நாமும் நம்மால் கூடின மட்டும் ஸ்தோத்தரிப்போம். அன்னை நமக்கு தேவையான உதவிகளை கொடுக்க தவறாமல் நம்பிக்கையோடு அன்னையிடம் ஜெபிப்போம். ஜெபம். பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே, சகல வரப்பிரசாதங்களுக்கும் காரணமாயிருக்கிற இயேசுநாதரை நீர் பெற்றதினால் சகல ஞான செல்வங்களுக்கும் உடையவராக அவைகளை மனிதருக்கு கொடுக்க உமக்கு வல்லமையும் மனதும் இருக்கிறதை பற்றி நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகையினால் எங்கள் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமக்கு ஒப்பு கொடுத்து தேவரீர் என் எளிமைத்தன்மையை பார்த்து இறங்கி எங்கள் ஜீவிய காலத்திலும் மரண வேளையிலும் எங்களுக்கு வேண்டிய அனுகிரகங்களை கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாளில் அடிக்கடி சொல்ல வேண்டிய ஜெபம்: இயேசு கிறிஸ்து நாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாய் இருக்கத்தக்கதாக தேவதாயே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் என்று ஜெபிப்போம். இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியம், முடிந்தால் ஒரு எளியவருக்கு துணி கொடுக்கிறது, முடியாவிட்டால் ஆறுதலான வார்த்தையை பேசி அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது. அன்னையின் புதுமை. பரிசுத்த திருச்சபை தனக்கு நேரிடும் சகல தீமைகளிலும் தேவத்தாயின் ஆதரவை தேடுகிறது வழக்கம். பரிசுத்த கன்னியும் தம்மிடம் வருகிறவர்களுக்கு மறுக்காமல் எப்பொழுதும் தமது வல்லமையும் கிருபையும் காண்பிக்க சித்தமாக உள்ள அன்னையின் பேரில் நாம் நம்பிக்கை கொள்கிறது. எவ்வாறெனில், ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் முகமதியர்கள் தாங்கள் அடைந்த வெற்றிகளைக் கண்டு மிகுந்த கர்வம் கொண்டு சகல கிறிஸ்துவர்களையும் தங்களுக்கு கீழ்ப்படுத்த வேண்டுமென்றும் சகல தேவாலயங்களின் மீதும் தங்கள் வேதத்தின் அடையாள கொடியை திருச்சிலுவை கொடிக்கு பதிலாய் வைக்க வேண்டுமென்றும் தங்களுடைய அரசனை உலகில் எங்கும் ஏகாதிபதியாய் நினைக்க வேண்டுமென்றும் தீர்மானித்தார்கள்.
இந்த அகங்கார எண்ணத்தை நிறைவேற்றி வைக்க பெருமளவில் படைகளை சேர்த்து பல போர்க்கப்பலைகளை சேகரித்து பல பேரை அழித்து பட்டினங்களையும் பிடித்து கடைசியாய் இத்தாலிய நாட்டை தங்கள் கைவசமாக்க வேண்டுமென்று துடித்தார்கள். அக்காலத்தில் திருச்சபையை ஆண்டு வந்த ஐந்தாம் பத்திநாதர் பாப்பரசர் அத்தகைய தீமையையும் களைய வேண்டுமென்று தேவமாதாவிடம் அடைக்கலத்தை தேடி திருச்சபையில் உள்ள எல்லா மக்களும் நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜபத்தை ஜெபிக்க வேண்டும், வெற்றி கிடைக்க வேண்டும் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்க உத்தரவு விட்டார். யுத்த களத்தில் சிலுவை கொடியை உயர்த்தியபடியும் கிறிஸ்துவர்களுடைய சேனாதிபதிக்கு அவர் அனுப்பும்போது தேவமாதாவின் உதவியினால் வெற்றி வரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை என்று சொல்லி அனுப்பினார். அதனால் மிகுந்த சந்தோஷப்பட்டு பல மக்கள் கப்பலேறி பகைவர்களுக்கு எதிராக போராடினார்கள். கிறிஸ்துவர்கள் தங்களுடைய போர்க்கப்பல்கள் பகைவர்களுடைய கப்பல்களுக்கு அதிக குறைவாக இருந்த போதிலும் பின்வாங்காமல் போருக்கு நின்று போரிட்டார்கள். போர் தொடங்கும் நேரத்தில் பாப்பரசர் அனுப்பிய சிலுவை கொடி உயர்த்தப்படுகிறதை கண்டு கிறிஸ்துவர்களுடைய போர் வீரர்கள் எல்லோரும் சாஷ்டாங்கமாக விழுந்து இயேசு கிறிஸ்துநாதருடைய பரிசுத்த கன்னிமரியாவின் திருநாமங்களை உச்சரித்து தேவ காரியத்திற்காக எங்களுடைய இரத்தமெல்லாம் சிந்த தயாராக இருக்கின்றோம் என்ற வார்த்தை பாடு கொடுத்து மிக மகிழ்ச்சியோடும் தைரியத்தோடும் பகைவர்களை எதிர்த்து போரிட்டார்கள். முகமதியர் கலங்கி பயந்து தோல்வி அடைந்தார்கள். அவர்களுடைய கப்பல்கள் ஏறக்குறைய எல்லாம் தண்ணீரில் அழிந்து போய் அநேகமாய் பல போர் வீரர்கள் கொல்லப்பட்டனர். அவர்களுடைய கப்பலில் அடிமை வேலை செய்திருந்த பதினாயிரம் பதினைந்தாயிரம் கிறிஸ்துவர்கள் மீட்கப்பட்டனர். அத்துடன் அந்த தோல்வியினால் அவர்களுடைய அகங்காரமும் வல்லமையும் தரைமட்டமாக்கப்பட்டது. இத்தகைய பெரிய யுத்தம் நடக்கும் வேளையில் திருத்தந்தை தமது ஆலோசனையாளர்களுடன் ரோமையிலிருந்து சில காரியங்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது பரிசுத்த தந்தை திடீரென ஆலோசனர்களை அழைத்து, கிறிஸ்துவர்கள் வெற்றி அடைந்தார்கள், சர்வேசனனுக்கு தோத்திரம் சொல்வோம் வாருங்கள் என்றார். இவர் உண்மையை கூறுகிறார் என்று அறிந்த அதே நேரத்தில் மக்கள் அனைவரும் பரமத்தாயின் அனுகிரகத்தினால் இந்த அற்புத வெற்றி கிடைத்தது என்று அறிந்து அன்னைக்கு சகாயம் என்று சொல்லி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்ற வார்த்தைகளை தேவமாதாவின் பிரார்த்தனையில் சேர்த்தனர். புனித ஜெபமாலை மாதாவின் திருநாள் அக்டோபர் ஏழாம் தேதி அதற்காகவே கொண்டாடப்பட வேண்டும் என்றும் கட்டளையிட்டார் திருத்தந்தை. கிறிஸ்துவர்களே, நீங்கள் படும் இன்னல்கள் இடைஞ்சல்களில் உங்களுக்கு அடைக்கலமான ஜெபமாலை மாதாவை பக்தியோடு மன்றாடுங்கள். இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரிய வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.